அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு விவசாயிகள் நடத்துற கூட்டமாவே இருக்கட்டும், எடப்பாடி என்ன சொல்லிருக்கணும்? முதல்ல நான் அம்மாவால் அடையாளப்படுத்தப்பட்டவன், எனக்கு பாராட்டு நடந்ததுன்னா அது விவசாயி நடத்துற கூட்டம்.
MGR Jayalalitha
முதல்ல நிதி ஒதுக்குனதே Jayalalitha தான் சொல்றாருல.
அதை Senkottaiyan குறிப்பிடுறாரு.
அப்ப எடப்பாடி என்ன பண்ணியிருந்திருக்கணும்? ஒரு பிளக் ஒரு ரவுண்டு படத்தை எடுத்து வைங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது பிரச்சனையே இல்லையே. அப்ப Senkottaiyan நீங்க விமர்சிக்க முடியாது. தலைமையை மீறினாரா என்னங்கிறலாம் அரசியல், அந்த அரசியல் நம்ம பின்னாடி பேசுவோம். அவர் சொன்ன காரணத்தை எடுத்து பார்த்தோம்னா நியாயமான காரணம். நிதி ஒதுக்குனதே அம்மா தானே, அம்மா படம் இல்லாம அப்புறம் என்ன பாராட்டு விழா?
ம்
அவங்களும் இல்லை சார், நாங்க இதெல்லாம் கையில கொண்டு வந்த நோட்டீஸ்ல மாத்தாம இருக்கலாம், நிகழ்ச்சி மூணு நாள் நாலு நாள் கழிச்சா நடக்க போகுது, ஏன் ஒரு படத்தை ரவுண்டா வச்சு விடுங்களேன், என்ன கெட்டு போச்சு? இதை வந்து எடப்பாடி கிட்டேயும் சொல்லியிருப்பாங்க விவசாய சங்கத்தினர். அப்ப எடப்பாடியார் சொல்லியிருக்கணும்ல, இது அவர்கள் நடத்துற விஷயம் அப்படிங்க. இப்ப ஓபிஎஸ் படத்தை வைக்க சொன்னாங்க,
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எப்படி அந்த விஷயம் தோணல? ஏன்னா Jayalalitha அவர்கள் தான் முதல்ல பணத்தை ஒதுக்குறாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன், அது இயல்பா வரணும் சார். எங்க எனக்கு பாராட்டு விழா நடத்துறீங்களே, நானே அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவன், இதெல்லாம் வரணும், உள்ளூர வரணும், இயல்பா வரணும். Senkottaiyan அந்த ஒரு பாயிண்ட்டை கரெக்டா பிடிச்சாரு. எதுக்காக பிடிச்சாருன்னு அரசியலுக்கு திரும்ப வரேன், ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதை பத்தி பேசுவோம். முதல்ல எடப்பாடி இதை சொல்லியிருக்கணுமா இல்லையா? தனிப்பட்ட ஒருவருக்கு நடக்கிற பாராட்டு விழாவா சொல்லுங்க சார்.
இல்ல.
அதுக்கப்புறம் நிதி ஒதுக்குனதே Jayalalitha ஆட்சி காலத்துல. பிடபிள்யூடி மினிஸ்டரா ஓபிஎஸ் தான் கையெழுத்து போடுறாரு. யார் அமைச்சரவை? Jayalalitha அமைச்சரவை. Jayalalitha ஒப்புதல் கொடுக்க வந்தா அது மாதிரி அந்த திட்டத்துக்கு நிதி கூட சரி கொடுங்க, கையெழுத்து போடுங்க, பிடபிள்யூடி மினிஸ்டர். அடுத்து அவர் தானே கையெழுத்து போடணும், நிதி அமைச்சர் இவர் தான். யாரு கீழே? Jayalalitha கீழே. அப்ப Jayalalitha ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிக்கு நீங்க பாராட்டு விழா Jayalalitha ஏத்துக்கிற நிலையில Jayalalitha அன்னைக்கு உயிரோடே இல்லை. ஒரு படத்தை வைக்கலாங்கிற நியாயமான கருத்து. அதனாலதான் இதை பத்தி தொலைக்காட்சியில் உடனடியாக அங்கே எங்கே பேட்டி கேட்கிற போது AIADMK யாரையும் பதில் சொல்ல, தலைமை கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன். ஏன்னா தப்புன்னு சொல்ல முடியாது, நடந்தது சரிதான்னு சொல்ல முடியாது, Senkottaiyan மேல தவறு சொல்ல முடியாது, Jayalalitha படம் வைக்காது சரிதான்னு சொல்ல முடியாது. நழுவி ஓடுறீங்களே ஏன்?